என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டுமென்று சிலர் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்றும் எதற்காக உனக்கு இது போன்று செய்கிறார்கள் என்பதையும் உனக்கு உணர்த்துவதற்காக உன் அப்பன் வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீயோ உனக்கு இது போன்றெல்லாம் இவர்கள் செய்வார்கள் என்பதை சிறு துளி அளவு கூட சிந்திக்காமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டிருக்கிறாய். நீ இருப்பதைப் போலவே மற்றவர்களும் எதையும் சிந்திக்காமல் இருப்பார்கள் என்று ஒருபொழுதும் எண்ணிவிட முடியாதல்லவா? ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் வேறு வேறு விதமாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்ற விஷயம் எதனால் என்பதை அப்பன் சொல்லும் பொழுதே அவர்கள் யார் என்பதையும் நீயாக அடையாளம் கண்டு கொள்வாய். என் தங்கமே, அவர்கள் யார் என்பதை இந்த கருப்பன் நிச்சயமாக உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகிறேன். அவர்களின் அடையாளத்தை சொன்ன பிறகும், அவர்கள் உனக்கு என்ன உறவு முறை என்று சொன்ன பிறகும் நிச்சயமாக உனக்கு இதில் நல்லதொரு தெளிவு கிடைக்கும். யார் உனக்கு இது போன்ற செய்வினைகளை செய்ய நினைக்கிறார்கள் என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, பொதுவாக ஒரு சில விஷயங்களை எல்லாம் யாரிடத்திலும் சொல்லக்கூடாது. அதிலும் முக்கியமாக உறவுகளுக்கிடையில் உன்னிடத்தில் சந்தோஷம் அதிகமாக இருந்தால் அதை அப்படியே வெளியில் வெளிப்படுத்தக்கூடாது. அதே நேரத்தில் நீ புதிதாக ஒரு பொருளை வாங்கப் போகிறாய் என்றால் அந்த பொருளை வாங்கி முடிக்கும் வரை யாரிடத்திலும் சொல்லாமல் இருப்பதுதான் உனக்கு நல்லது. இப்படி வாழ்க்கையில் சில விஷயங்களை நீ முடிவு செய்து வைத்திருந்தால் அந்த காரியத்தை முடித்துவிட்ட பிறகுதான் நீ மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நீ முன்கூட்டியே எல்லாரிடத்திலும் சொல்லிவிட்டால் அதை பார்த்து கண் திருஷ்டியினை போடுகின்றவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதோடு அந்த காரியத்தை நீ முழுவதுமாக முடிக்காமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையும் செய்துவிட தயாராகத்தான் இருக்கிறார்கள். என் செல்லமே, இந்த கருப்பன் சொல்கின்ற இருவர் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை பற்றித்தான் அதிகமாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான உதவிகளை செய்கின்றார்களோ அவர்களிடத்தில் எல்லாம் தேவையில்லாமல் உன்னுடைய பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக எதை எதையோ சொல்லி அவதூறு பரப்புகிறார்கள். உன்னிடத்தில் உனக்கு யாரும் எந்த ஒரு உதவிகளையும் செய்யக்கூடாது, யாரிடத்திலிருந்தும் நீ நன்மைகளை பெற்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கிறார்கள்.
என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இவர்களை பற்றி உன் அப்பன் எனக்கு தெரிய வந்த காரணத்தினால்தான் இன்று அவர்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னுடைய குடும்பம் சார்ந்த ஒரு பிரச்சனை இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது உன்னுடைய குடும்பத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஒரு பிரச்சனையில் இவர்களுக்கு மட்டுமே அதிகப்படியான முக்கியத்துவம் இருக்கிறது. இவர்கள் அங்கிருந்து கொண்டு எப்படியாவது உங்கள் குடும்பத்தையும் ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன்னை முடக்கினால் போதும், அந்த குடும்பம் வாயை பொற்றிக்கொள்ளும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த குடும்பத்திலே நீ சற்று விவரமாக பேசுகிறாய். உன்னுடைய விவரமான பேச்சினால்தான் உன்னுடைய குடும்பத்திற்கு இது போன்று இவர்கள் துரோகங்கள் செய்தது எல்லாம் தெரிய வந்தது. நீ எப்பொழுது இந்த விஷயத்தை பற்றிய சந்தேகத்தை கிளப்பினாயோ, எப்பொழுது இதனால்தான் நமக்கு கஷ்டங்கள் வருகிறது என்று சொன்னாயோ, அந்த நொடி முதலில் அவர்கள் உன்னை எதிரியாக பார்க்க தொடங்கிவிட்டார்கள். உன்னை அழித்துவிட வேண்டும் என்றும் மனதார நினைக்கின்றார்கள். என் தங்கமே, இதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்தது என்றால் ஒன்றுமே கிடைக்கவில்லை என்பது மட்டும்தான் நிதர்சனமான உண்மையாகும். என் குழந்தையே, உன்னை இங்கே கட்டுப்போட வேண்டுமென்று அவர்கள் நினைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கெட்ட சக்திகளான அவர்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாவற்றுக்குமே தடங்கலாக நீதான் இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொண்டு விட்டார்கள். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில நாட்களை பற்றி நீ எப்போதுமே நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நிம்மதியை பறிக்க வேண்டும் என்றும் யாரேனும் ஒருவர் இந்த குடும்பத்திலிருந்து நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அந்த வேதனையையும் சேர்த்து வைத்து நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, யாராக இருந்தாலும் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிக பெரிய தவறு. அதிலும் ஒருவரை முடக்கி அவர்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக மன்னிக்க முடியாத பெருங்குற்றம். அப்படிப்பட்ட தவறினைத்தான் அவர்கள் அங்கே செய்ய வேண்டும் என்று துணிந்து நிற்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் யார் தெரியுமா? ஒரு ஆண், ஒருவர் பெண். இவர்கள் இருவருமே உடன் பிறந்தவர்கள். இவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற தந்தை வழி உறவினர்கள், தந்தையோடு உடன் பிறந்தவர்களினுடைய குழந்தைகள். என் தங்கமே, இவர்களுக்கு என்ன எண்ணங்கள் இருக்கிறது தெரியுமா?
அவர்கள் எல்லாவற்றையும் தனியாக அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உடன் பிறந்தவர்களுக்கு என்று எந்தவித பங்கும் கிடையாது என்று அவர்கள் மனதார சொல்கிறார்கள். என் தங்கமே, இதுபோன்று உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் பல நாட்களாக வேதனையை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் நீ அவர்களுக்கு செய்த உதவிகள் எல்லாம் ஏராளம். உன்னிடத்திலிருந்து அத்தனை உதவிகளையும் ஒரே நேரத்தில் பெற்றுக்கொண்டு அந்த உதவியை எல்லாம் சிறு துளி அளவு கூட நினைவில் வைக்காமல் இப்பொழுது இது போன்ற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னை பற்றி அவர்கள் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் இருக்கின்றதோ தெரியவில்லை. ஆனால் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்பது மட்டுமே தன்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். இந்த அளவிற்கு மனதில் தீய எண்ணங்களோடு சுற்றி கொண்டிருப்பவர்களையெல்லாம் ஒரு நாளும் அவ்வளவு எளிதில் திருத்திவிட முடியாது. என் தங்கமே, இவர்களின் அடையாளங்கள் என்னவென்று சொல்லிவிடுகிறேன். அந்த ஆணினுடைய அடையாளம் கண்களில் கண்ணாடி அணிந்திருப்பார். தலையில் சற்று முடி குறைவாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் சற்று உதறி உதறி தள்ளும். ஒரு பக்கம் காது சரியாக கேட்காதது போன்று இருக்கும். அதுபோல அந்த பெண்ணானவரின் அடையாளம் சிறிது வயது அதிகமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் பெரிய இழப்பை சந்தித்த பெண். என் செல்லமே, இந்த இரண்டு அடையாளத்தோடு இருக்கின்ற உடன் பிறந்தவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று சதி திட்டங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்வினைகள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களே தவிர அதை பற்றிய எந்த ஒரு விவரமும் அவர்களுக்கு தெரியவில்லை. மாறாக எதையாவது செய்து ஏதாவது ஒரு விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, எல்லாம் பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பேன் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் நான் பொறுப்பெடுத்திருக்கிறேன் அல்லவா? இவர்கள் செய்வினைகளை செய்வது அத்தனை எளிதாக நினைத்து விட்டார்கள். என் தங்கமே, உண்மையாக ஒருவர் தவறு செய்திருந்தால் மட்டுமே செய்வினைகள் எல்லாம் அவர்களை பாதிக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் தவறு ஏதும் இல்லாத, தவறுகள் செய்யாத இன்னொருவர் வாழ்க்கையை எந்த ஒரு செய்வினையும் பாதிக்காது என்பதை நீ மறந்து விடாதே. யாரேனும் ஒருவர் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் கடைசியில் அவர்களுடைய குடும்பம்தான் அழிந்து போகும் என்பதை இவர்கள் அறிந்திருக்கவில்லை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற அத்தனை சோதனைகளை எல்லாம் கடந்து நீ நல்ல நிலைக்கு வரத்தான் போகின்றாய். இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்து கொண்டு உன்னுடைய அன்றாட வேலைகளை நீ செய்து வந்தால் போதும். இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இந்த கருப்பண்ண சாமி எனக்கு தெரியும் அல்லவா?
இவர்களுக்கான தக்க பாடத்தை இந்த கருப்பன் நான் கொடுக்கும்போது இவர்களாகவே அற்புதமான நடிப்பை உன்னிடத்திலே வெளிக்காட்டி தான் நல்லவன் என்பதை நிரூபிக்க முயற்சி செய்வார்கள். அது மட்டுமல்ல, எதுவும் தெரியாத வெள்ளந்தி போலவும் வந்து நிற்பார்கள். ஆனாலும் என் அன்பு பிள்ளையே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அல்லவா? அவர்கள் செய்த பாவங்கள், அவர்கள் உனக்கு செய்த துரோகங்கள் எல்லாவற்றையும் உன்னிடத்திலிருந்து மறைக்க முடியாதல்லவா? இதையெல்லாம் நீயாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலில் இந்த கருப்பண்ணசாமி நிற்கும் பொழுது எந்த ஒரு செய்வினைகளோ தீய சக்திகளோ ஒருபோதும் உன் இல்லத்திற்குள் வந்துவிட முடியாது என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். இந்த கருப்பன் உன்னை சுற்றி பாதுகாப்பு கவசமாக எப்பொழுதும் நின்று கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் இவர்களை கண்டு நீ ஒரு நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.